எக்கனாமிக்ஸ்லேருந்து ஒரு கொஸ்டின். ஆசியாவின் முதல் ஏற்றுமதி செயலாக்க மண்டலத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் இந்திய அரசு எந்த இடத்துல தொடங்குச்சு அப்படின்னு கேட்குறாங்க. அந்த இபிஇசட்னு சொல்லக்கூடிய எக்ஸ்போர்ட் ப்ராசஸிங் சோன் இது எங்கே இருக்குது அப்படின்னா பதினொன்றாம் வகுப்பு எக்கனாமிக்ஸ் புக்கில் ஒன்பதாவது பாடம் இந்தியாவின் மேம்பாட்டு அனுபவங்கள் அப்படிங்கிற பாடத்தில் இந்த வர்த்தக கொள்கை சீர்திருத்தங்கள் அப்படிங்கிற தலைப்பின் கீழே சிறப்பு பொருளாதார மண்டலம் பற்றி கொடுத்துருப்பாங்க. அதில் ரெண்டு இடத்துல கொடுத்துருப்பாங்க. ஃபஸ்ட்டு இதை பார்க்கலாம். ஆசியாவின் முதல் ஏற்றுமதி செயலாக்க மண்டலத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் இந்திய அரசு வந்து காண்ட்லா அப்படிங்கிற இடத்துல தான் தொடங்குச்சு. ஸோ முதல்ல தொடங்கின இடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு காண்ட்லா. ஆசியாவிலே முதல் எக்ஸ்போர்ட் அந்த ப்ராசஸிங் ஜோனுங்கிறது காண்ட்லா தான். ஆப்ஷன் சி தான் விடை. காண்ட்லாவில் ஏற் ஏற்படுத்தப்பட்டது வெற்றி அடைந்ததுக்கப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் ஏழு இடத்துல தொடங்குறாங்க. பம்பாய், நொய்டா, சூரத், சென்னை, பால்டா, விசாகப்பட்டினம். அப்போ அந்த மற்ற ஆப்ஷனில் இருக்கக்கூடிய அந்த சூரத்துலேயும் நொய்டாவிலையும் எப்போ தொடங்குறாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் தொடங்குறாங்க. ஸோ முதல்ல அறுபத்தஞ்சில் காண்ட்லா, அப்புறம் ஏழு இடங்களில் தொடங்க. இது ஸ்பெஷல் காம்படிட்டிவ் எக்ஸாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிப்ரவரியில் கேட்டது. இப்போ சிலபஸில் பொருளாதாரத்தில் தொழில் வளர்ச்சி அப்படிங்கிற தலைப்பின் கீழே இந்த டாப்பிக்லாம் வரும்.